Kalakathin வணக்கங்கள். இரண்டு மூன்று நாட்களாக நமது நாட்டில் மிக பரபரப்பாக பரபரப்பாக பேசிக்கொண்டிருக்கின்ற செய்தி என்னவென்றால், நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் தெரியும், நமது நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு குளறுபடியால் ஏற்பட ஏற்பட்ட ஒரு நிகழ்வை இன்று நமது நாடு முழுவதும் மிக பரபரப்பாக பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். ஊடகங்களெல்லாம் இன்று விவாத விவாதித்து கொண்டிருப்பது அந்த நாடாளுமன்றத்தில் நடந்த அந்த பாதுகாப்பு குளறுபடி, அதற்கு அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் விவாதித்து கொண்டிருக்கின்றார்கள். நமது நாடாளுமன்றம் என்பது இந்தியாவிலேயே மிகவும் உச்சகட்ட பாதுகாப்பு நிறைந்த ஒரு இடம். அங்கு சாதாரணமாக அந்த பகுதியில் யாரும் செல்ல முடியாது. ஐந்தடுக்கு பாதுகாப்பு ஐந்தடுக்கு பாதுகாப்பு உள்ள ஒரு பகுதியில் இருக்கின்ற நம்முடைய நாடாளுமன்றத்திற்குள்ளால் பார்வையாளர்கள் வரிசையில் இரண்டு பேர் புகை குண்டு வைத்து கொண்டு அமர்ந்திருக்கின்றார்கள் என்பது உண்மையிலேயே இன்று அனைவரையும் மிகவும் திடுக்கிட வைத்த ஒரு சம்பவமாக இருக்கின்றது. சாதாரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களானாலும் சரி, மிக கடுமையான அளவில் அவர்கள் பாதுகாப்பு செக்கிங், அதாவது பாதுகா உள்ளே நுழைவதற்கு முன்னாலான பாதுகாப்பு சம்பந்தமான அனைத்து செக்கிங் எல்லாம் முடிந்த பிறகுதான் அதற்குள்ளால் செல்ல முடியும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் புகைக்குண்டு கொண்டு சென்றிருக்கிறார்கள் இருவர். அவர்கள் நாடாளுமன்ற பார்வையாளர்கள் வரிசையில் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களை உள்ளே அழைத்துச் செல்வதற்கு காரணமாக இருந்தது கர்நாடக மாநிலத்தில் இருக்கின்ற ஒரு பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர். சாதாரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாராவது நாடாளுமன்ற அலுவல்களை பார்க்க விரும்பினால் அனுமதி கொடுப்பதுண்டு. ஆனால் அது பலதரப்பட்ட விசாரணைக்கு பிறகுதான் கொடுக்கப்படுகின்றது. அவர்கள் எங்கிருந்து வருகின்றார்கள், ஏன் வருகின்றார்கள், எதற்காக வருகின்றார்கள் என்பதை பற்றியெல்லாம் தீர விசாரித்து அதற்கு பிறகுதான் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்படுகின்றது. அதுவும் நாடாளுமன்ற செயலாளர்கள் வழியாகத்தான் அந்த அனுமதி அவர்களுக்கு கிடைக்கின்றது. இப்படி ஐந்தடுக்கு பாதுகாப்பு இருக்கின்ற ஒரு இடத்திற்குள்ளால் இருவர்கள் இருவர் இப்படிப்பட்ட புகைக்குண்டுகளை எப்படி எடுத்து சென்றார்கள்?
அங்கு கண்காணிப்புக்காக அமர்ந்திருந்த பாதுகாப்பு வீரர்கள் இவர்களை எந்த அளவில் பரிசோதித்தார்கள் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. நிச்சயமாக இந்த பொருட்களை அவர்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்றால் ஏதோ ஒரு குளறுபடி அங்கு இருந்திருக்கின்றது, அல்லது ஏதோ ஒருவருடைய அனுமதி அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த அனுமதியை வைத்துத்தான் அவர்கள் உள்ளே நுழைந்திருக்கின்றார்கள். நாடாளுமன்றத்திற்குள்ளால் நடக் நடந்த அதே போன்ற ஒரு சம்பவம் நாடாளுமன்றத்திற்கு வெளியேயும் நடந்திருக்கின்றார்கள். அங்கும் இருவர் இதே போன்ற புகை குண்டுகளை வீசி அங்கும் சர்வாதிகாரம் ஒழிக என்றெல்லாம் சத்தம் போட்டிருக்கின்றார்கள். இவர்கள் பகத்சிங் ஆதரவாளர்கள் என்று சொல்கின்றார்கள். இதை நாளை அப்படியே கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆதரவாளர்கள் என்று கூட சொல்வார்கள். ராகுல் காந்தியை பார்த்த ஒரு பெண்மணி என்று கூட இப்போது சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எது எப்படியோ அனுமதி கொடுத்தது பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் எப்படி கொடுத்தார் என்பதுதான் இப்போது கேள்வி. அவர்கள் அனுமதி கொடுப்பது சாதாரண ஒரு விஷயம்தான். அதை பல ஆய்வுகளுக்கு அப்பாற் ஆய்வுகள் நடத்திய பிறகு அதை கொடுக்கின்றார்கள். ஆனால் இந்த புகைக்குண்டை எடுத்துக்கொண்டு எப்படி உள்ளே நுழைந்தார்கள், அதுதான் கேள்வி. அதற்கான பதில்தான் சொல்ல வேண்டும். அந்த பதிலை சொல்ல வேண்டும். அதற்கு தகுதியான நபர் யார் என்றால் இன்று நம்முடைய டெல்லியின் பாதுகாப்பை, அதாவது டெல்லியின் காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அவர்கள்தான் அதற்கான பதிலை சொல்ல வேண்டும். ஆனால் இதற்கான பதிலை அவர்கள் நாடாளுமன்றத்தில் சொல்லாமல் வெளியே எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்கின்றது என்று சொல்கின்றார். இதை பற்றிய கேள்விகள் நாடாளுமன்றத்தில் இவர்கள் வந்து சர்ச்சையில் வந்து பங்கு கொண்டு இதற்கான விடையை சொல்ல வேண்டும் என்றெல்லாம் எதிர்க்கட்சிகள் கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தியது ஏற்படுத்திய நாம் நாடாளுமன்றத்தில் பார்த்தோம். அதில் பதினான்கு பேர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த அனுமதி கொடுத்தவர் இன்றும் உள்ளேதான் இருக்கின்றார் நாடாளுமன்ற உறுப்பினராக. ஏனென்றால் இங்கு ஜனநாயகமானது மிக தெளிவாக தெரிகிறது, படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவர்களை எதிர்த்து யாரும் விவாதிக்கக்கூடாது, இவர்களை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. கேள்விக்கு அப்பாற்பட்டவர்கள் இவர்கள். இவர்கள் கடவுளை விட பெரியவர்கள். அப்படியெல்லாம் தான் இவர்கள் நினைக்கின்றார்கள். ஆணவம். எங்களை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, நாங்கள் கேள்விக்கு அப்பாற்பட்டவர்கள், நாங்கள் சொல்வதை கேட்க வேண்டும், நாங்கள் எதை சொல்கிறோம் அதை கேட்க வேண்டிய பொறுப்பு மட்டும்தான் இந்திய மக்களுக்குரியது என்ற அகம்பாவத்தில் தான் இன்று இவர்கள் அழிந்து கொண்டிருக்கின்றார்கள். வேறு ஒன்றை நாம் மிக ஆழமாக சிந்திக்கும் போது எல்லா நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கின்ற அந்த கால அளவில் இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனைகளை இவர்கள் உருவாக்கி விடுவார்கள். எப்படியோ வெளியிலிருந்து ஒரு பிரச்சனைகளை உருவாக்கி விடுவது, இவர்கள் நபர்களை வைத்துக்கொண்டே இதையெல்லாம் செய்து விடுவார்கள். ஆனால் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கின்ற இந்த துவங்கிய இந்த வேளையில் மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து கொண்டிருந்தது இவிஎம் மிஷினை பற்றிய பிரச்சனைகள் தான் மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டிருந்தது. அது ஒரு தவறு செய்திருக்கலாம், தவறு செய்திருக்கின்றார்கள் என்றெல்லாம் பேச்சுக்கள் வந்து கொண்டிருந்தன. அதை பற்றி விவாதம் நடந்து கொண்டிருந்தது. அந்த வேளையில் தான் இது நடந் இந்த புகைக்குண்டு வீசப்பட்ட இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. ஆனால் இந்த நாடாளுமன்றத்தில் எத்தனை கலைபரம் இதெல்லாம் நடந்த பிறகும் அவர்கள் எதுவும் நடக்காததை போன்று மசோதாக்களை பாஸ் பண்ண அவர்கள் திட்டம் போட்டு நாடாளுமன்றத்தை மீண்டும் கூட்டி அதைத்தான் முயற்சி எடுக்கின்றார்களே தவிர இதை பற்றி அவர்கள் பேசுவதில்லை. நாடாளுமன்றத்தில் பிரச்சனைகள் இருக்க வேண்டும், நாடாளுமன்றத்தை நடக்க விடாமல் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட அந்த கூச்சல் குழப்பத்திலும் இவர்கள் பத்து இருபது மசோதாக்களை எல்லா நாடாளுமன்ற மே கூட்ட அவைகளிலும் அவர்கள் பாஸாக்கி விடுவார்கள். அதற்கெல்லாம் அவர்கள் வெறும் பத்து நிமிஷம் கூட தேவையில்லை, விவாதம் தேவையில்லை. எந்த மசோதாக்களை பற்றியும் இவர்களுக்கு விவாதம் தேவையில்லை. அதை அவர்கள் எப்படியாவது பாஸ் செய்து விட வேண்டும், அதை சட்டமாக்க வேண்டும். இதுதான் இவருடைய திட்டமே. அந்த திட்டத்தை நடத்துவதற்காகத்தான் இவர்கள் இப்படியெல்லாம் ஒவ்வொன்றை சொல்லிக்கொண்டும் செய்து கொண்டும் இருக்கின்றார்கள் என்றுதான் தோன்றுகிறது. ஆனால் இன்னும் ஒன்று நாம் இதை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய இன்னும் ஒன்று இருக்கின்றது. இதே போன்ற ஒரு நிகழ்வு நிச்சயமாக கூடிய சீக்கிரம் நமது நாட்டில் நடக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஏன் சொல்கிறேன் என்றால், எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இவர்கள் மாட்டுகிறார்களோ அதற்கு ஈடான அதே பிரச்சனைகளை இந்த நாட்டின் பல பகுதிகளில் உருவாக்கி விடுவார்கள், உருவாக்கி கொண்டு இருக்கின்ற இருக்கின்றார்கள். இதற்கு முன்னால் அப்படி நடந்திருக்கின்றது பல நிகழ்வுகள். இவர்களுக்கு இவர்களை நேரடியாக பாதிக்கின்ற ஒரு பிரச்சனை வந்தால் அதற்கு ஈடாக எதிர்க்கட்சிகள் ஆள்கின்ற மாநிலங்களில் ஏதாவது பிரச்சனைகளை இவர்கள் உருவாக்குவது வழக்கம். மணிப்பூர் சம்பவத்தை நாம் சற்று அப்படி ஆராய்ந்து பார்ப்போம். மணிப்பூரில் இரண்டு பெண்கள் நிர்வாணப்படுத்தி அது உலக அளவில் பேசப்பட்டது, இந்திய அளவில் பேசப்பட்டது. ஆனால் அதற்கு அந்த காலகட்டத்தில் கேட்ட கேள்விக்கு அவர்கள் பதில் சொல்லவில்லை. ஆனால் நான்கைந்து நாட்கள் தாண்டிய பிறகு அவர்கள் பதில் சொல்ல வந்தார்கள். எப்படி என்றால், அதே கால அளவில் ராஜஸ்தான் மாநிலம், சத்தீஸ்கர் மாநிலங்களில் பெண்கள் மீதான தாக்குதல் மிக அதிகமாக இருந்தது. எப்போது மணிப்பூர் பிரச்சனை நடந்ததோ அந்த கால அளவில் ராஜஸ்தான் மாநிலம், சத்தீஸ்கர் மாநிலம் மற்றும் எதிர்க்கட்சிகள் ஆள்கின்ற மாநிலங்களில் பெண்கள் மீதான தாக்குதல் மிக அதிகமாக அந்த காலகட்டங்களில் இருந்தது. அதற்கு பிறகு அவர்கள் வந்து பேசத் துவங்கினார்கள். மணிப்பூரை நீங்கள் பேசுகிறீர்கள், ராஜஸ்தானை ஏன் பேசவில்லை, சத்தீஸ்கரில் இப்படி நடந்ததை ஏன் பேசவில்லை, இப்படிதான் கேட்டுக்கொண்டே வந்தார்கள்.
அதனால் தான் சொல்கிறேன், இவர்கள் எதை பேசுகிறார்களோ அதற்கு நேர் எதிரான செயல்களையும் செய்வார்கள். இவர்களுக்கு எதிராக இவர்களுக்கு பாதிப்பு பாதிப்பு அடையக்கூடிய விதத்தில் ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்தால் அதற்கு ஈடான ஒரு நிகழ்வை எங்காவது அவர்கள் நடத்தி விடுவார்கள். இல்லை என்றால் ஏதாவது ஒரு மாநிலத்தில், எதிர்க்கட்சிகள் ஆள்கின்ற மாநிலத்தில் அமலாக்கத்துறை அனுப்பிவிடுவார்கள், சிபிஐ அனுப்பிவிடுவார்கள், இடிஐ அனுப்பிவிடுவார்கள். இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் வேண்டுமென்றால் இந்த பதினான்கு வருட இந்த பத்து வருடங்கள் இவர்கள் ஆட்சியின் இந்த கால அளவில் சற்று பின்னோக்கி சென்று பாருங்கள், உங்களுக்கு புரியும். எதிர்க்கட்சிகளை இழிவுபடுத்துவது, அவர்களை வீழ்த்துவதற்கு தேவையற்ற எல்லாவற்றையும் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது உங்களுக்கு புரியும் நிச்சயமாக. பின்னால் சென்று பாருங்கள். அதனால் தான் உறுதியாக சொல்கின்றேன், இதற்கு ஈடான ஒரு நிகழ்வை இவர்கள் நடத்துவார்கள், நிச்சயமாக நடத்துவார்கள். அது எங்காவது நடத்தப்படும். அதற்கு பிறகு அவர்கள் உங்கள் முன்னால் வருவார்கள், கேள்விகள் கேட்பார்கள், பேசுவார்கள். நிச்சயமாக நடக்கத்தான் போகின்றது. இதுதான் இவர்களுடைய திட்டங்கள், இப்படித்தான் நடக்கின்றன. இப்படிப்பட்ட அதாவது பாராளுமன்றத்தின் அந்த பாராளுமன்றத்தில் தாக்கல் நடத்தப்பட்ட அந்த தீவிரவாதி என்று சொல்பவன் அந்த விசாரணையின் போது அப்போது காஷ்மீரில் இரண்டு மூணு வர மூன்று வருடங்களுக்கு முன்னால் காஷ்மீரில் பிடிப்பட்ட தேவேந்திர சிங் என்பவர் என்ற ஒரு அதிகாரி தீவிரவாதிகளோடு பிடிபட்டார். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். இப்போது அதற்கு பிறகு அவர் ஜாமீனில் வெளியே வந்தார். ஆனால் எங்கிருக்கிறார் என்று இன்று வரை யாருக்கும் தெரியாது, எங்கே எப்படி இருக்கிறார் என்று தெரியாது. இதற்கு முன்னால் பாராளுமன்றத்தில் நடந்த அந்த தாக்குதலில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட அந்த தீவிரவாதிகள் என்று சொல்லப்படுபவர்கள் சொன்னது இதே தேவேந்திர சிங் தான் அவர்களுக்கு உதவினார்கள் என்று. அதற்கு பிறகு அந்த விசாரணையே நடக்கவில்லை, அதை குறித்த விசாரணை எடுக்கவில்லை. அதற்கு பிறகுதான் அந்த தேவேந்திர சிங் இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னால் காஷ்மீரில் வைத்து தீவிரவாதிகளோடு பிடிபட்டார். மிக குறுகிய ஒன்றோ இரண்டோ வாரங்கள் வாரத்திற்குள்ளால் அவர் ஜாமீனில் வெளியேயும் சென்று விட்டார். ஆனால் எங்கிருக்கிறார் என்று யாருக்கும் தெரியாது. இவர்களுடைய பாதுகாப்பு என்பது இப்படித்தான் இருக்கின்றது. இருபது வருடங்களுக்கு முன்னால் பாராளுமன்றத்தில் இதே நாளில் நடந்திருக்கின்றது. பாராளுமன்ற வளாகத்தில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். அதே நாள் இப்போது நடத்தப்பட்டிருக்கின்றது. இவர்கள் வேண்டுமென்றே செய்கின்றார்களா என்பது என்பதுதான் புரியவில்லை. இப்போது இதை பற்றி அவர்கள் அதிர்ச்சி அடைந்ததாக கூட தோன்றவில்லை. நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்னவென்றால், இப்படி மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு கூட்டமாகத்தான் இவர்கள் இருக்கின்றார்களே தவிர, எந்த நிகழ்வை எடுத்து பாருங்கள், புனிதர்களை போன்று பேசுவது, அதாவது இவர்கள் எந்த தவறும் செய்யாதவர்கள், இவர்களுடைய நபர்கள் யாருமே தவறு செய்யாதவர்கள், இவர்கள் மிகவும் உண்மையானவர்கள், இவர்கள் மிக மிகுந்த தேசப்பற்றுள்ளவர்கள் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு இரண்டு ரெண்டு விஷயம்தான் தெரியும். ஒன்று பாகிஸ்தான், இன்னொன்று பசுமாடு. பசுமாடு என்பது மதத்தை சார்ந்தது.
பாகிஸ்தான் நமக்கு தெரியும், எப்போதிலிருந்தே அது நமக்கு எதிரிகளாகத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், எதிரிகளாகத்தான் அவர்கள் இருந்து கொண்டும் இருக்கின்றார்கள். தேர்தல் நேரங்களில் ப பாகிஸ்தான், சைனா, இல்லை என்றால் பசுமாடு, மதம், இதுதான் இவர்களுடைய அரசியல். இதற்கு வெளியே இவர்கள் அரசியலே இருக்காது. ஓட்டு வாங்க வேண்டும் என்றால் மதத்தை கொண்டு வருவார்கள், பாகிஸ்தானை கொண்டு வருவார்கள், சீனாவை கொண்டு வருவார்கள். எதை திட்டங்களை செய்தோம் என்று சொல்லி அவர்கள் ஓட்டு கேட்டதே இல்லை. அப்படி கேட்கவும் மாட்டார்கள். இவருடைய செயல்பாடுகளை நீங்கள் பாருங்கள், எல்லா செயல்பாடுகளும் அப்படித்தான் இருக்கின்றன. எதை விசாரித்து இவர்கள் உண்மையை வெளிப்படுத்தி இருக்கின்றார்? எந்த இவருடைய பிரச்சனைகளில் எந்த பிரச்சனை உண்மையாக விசாரிக்கப்பட்ட ஒரு பிரச்சனையை சொல்லுங்கள். ரஃபேல் ஊழல் விசாரணை நடந்து கொண்டிருக்கின்ற போது ரஃபேல் காகிதங்கள் காணவில்லை, அது எங்கேயோ கலைந்து விட்டது அல்லது திருட்டு போய்விட்டது என்று சொல்லி தப்பித்து கொண்டார்கள். அன்று அவர்களுக்கு தீர்ப்பளித்தவர்கள் இவர்கள் குற்றமற்றவர்கள் என்று சொல்லி தீர்ப்பளித்தார்கள். இன்று நாடாளுமன்ற உறுப்பினராக அவர்கள் இன்று இருக்கின்றார்கள். அதாவது மக்களவையின் மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த நீதிபதி. காகிதங்கள் தொலைந்து போன, ஆனால் அவர்கள் நியாயமானவர்கள் என்று தீர்ப்பளித்திருக்கின்றார். அவர் இன்றும் மக்களவை உறுப்பினர். அதே நீதிபதி தான் அயோத்தி பிரச்சனையில் தீர்ப்பளித்தவர். அங்கு எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் பெரும்பான்மை மக்களின் விருப்பம், அந்த விருப்பத்திற்கேற்ற தீர்ப்பை கொடுத்திருக்கின்றார்கள். எவ்வளவு கேவலமான சிந்தனை! நம்ம நாட்டில் நடக்கின்ற இந்த தீர்ப்புகள் தீர்ப்புகளை மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏனென்றால் நம்முடைய நம் நீதிமன்றத்தை நாம் மதிக்கிறோம் என்பதற்காக தீர்ப்புகளை ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் தீர்ப்புகள் நியாயமானவையா என்றால் இல்லை. தீர்ப்புகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்வது என்றால் சரியான தீர்ப்பு என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த தீர்ப்புகளை ஒத்து அதற்காக நாம் நம்முடைய இறையாண்மையில் நாம் என்ன என்றால் ஒரு உச்ச நீதிமன்றத்தால் அளிக்கப்படுகின்ற தீர்ப்பை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் சரியானது என்று ஒத்துக்கொள்ளவே முடியாது. ஏனென்றால் அதற்கான நடைமுறைகள் இல்லை. அந்த நீதிபதி கொடுக்க தீர்ப்பு சரியானது என்று நாம் நினைப்பதற்கான எந்த விதமான சிந்தனையை, எந்த ஒரு ஒரு நிகழ்வை அவர்கள் உருவாக்கி செல்லவில்லை. அதுதான் உண்மை. இன்னும் நாம் சொல்கின்றோம், தீர்ப்புகளை பார்க்கும்போது எந்த நீதிபதியானாலும் சரி, மேலோட்டமாக நமக்கு தீர்ப்புகளை பார்க்கும்போது இவர் நீதியாக தான் இருக்கின்றார், நேர்மையாக செயல்படுகின்றார் என்று நமக்கு நினைக்க தோன்றுகின்றது. ஆனால் ஆளுங்கட்சிக்கு என்ன தீர்ப்பு தேவையோ, என்ன அவர்கள் எப்படி அந்த தீர்ப்பை கொண்டு போக வேண்டுமோ அந்த தீர்ப்புகளெல்லாம் அவர்களுக்கு சாதகமாகத்தான் கிடைக்கின்றது. எந்த தீர்ப்பானாலும் நீங்கள் பாருங்கள், அப்படித்தான் கிடைக்கின்றது.
இங்கு குற்றவாளிகள் ஏன் அப்படி அந்த குற்றம் நடந்தது, அவர்களை பிடிப்பதற்கான எந்த விதமான ஒரு நிகழ்வும் இந்த பத்து வருடங்கள் நடந்ததாக நாம் பார்க்கவில்லை. ஆனால் கொள்ளைக்காரர்கள், திருடர்கள், பலாத்காரம் செய்தவர்கள், அதாவது கற்பழித்தவர்கள், இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இன்று விடுதலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த பத்து வருடங்களில் அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லோரும் வெளியே வந்து விட்டார்கள். பல குற்ற பின்னணியை சார்ந்தவர்களெல்லாம் வெளியே அனுப்பப்பட்டு விட்டார்கள். ஆனால் அவர்களெல்லாம் ஒன்றிய அரசுக்கு சாதகமாக இருக்கின்றவர்கள். எங்கு இவர்கள் வெல்கிறார்கள் என்று நீங்கள் பாருங்கள். கல்வியில், சுகாதாரம், கல்வி இவற்றில் சிறந்த மாநிலங்களில் இவர்கள் வெற்றி பெறவில்லை என்பதுதான் உண்மை. தென் மாநிலங்கள் கல்வியில் சிறந்திருக்கின்றன, அங்கு இவர்களால் வெல்ல முடியவில்லை. ஏனென்றால் இங்குள்ள மக்களை, படித்த மக்களை ஏமாற்ற இவர்களால் முடியவில்லை என்பதுதான் உண்மை. எங்கு மக்கள் கல்வி அதிகமாக கற்றிருக்கின்றார்களோ அந்த மாநிலங்களில் இவர்களுக்கு அந்த அங்கு இருக்கின்ற மக்களை ஏமாற்ற முடியவில்லை என்பதுதான் உண்மை. இவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்கிற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு கல்வியை விட்டு நிறுத்தி வெளியே சென்ற மாணவர்களின் எண்ணிக்கையை நீங்கள் ஒரு தடவை பாருங்கள். நிச்சயமாக இரண்டாயிரத்தி பதினான்கிற்கு முன்னால் இருந்ததை விட குறைந்த அளவில்தான் இன்று மாணவர்கள் கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். கல்வியை நிறுத்தி வெளியேறியவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். புரிந்து கொள்ளுங்கள். கல்வியற்ற ஒரு சமூகத்தை தான் இவர்கள் முன்னெடுத்து வழிநடத்தி செல்ல முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் விஸ்வகர்மா என்ற திட்டம். இன்று உங்களுக்கு புரியாது. நாளைய தலைமுறை சிதைக்கப்படும் போது, அழிக்கப்படும் போது அது உங்களுக்கு புரியும். இரண்டு மூன்று சதவீதம் இருக்கின்ற உயர் சாதியினர் இன்று நம்முடைய ஆட்சி அதிகாரத்தில் எழுபத்தி எழுபத்தொன்பது எண்பது சதவீதம் இடங்களை அவர்கள் அபகரித்து வைத்திருக்கிறார்கள் என்றால் பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் அடிமைப்பட்டு கொண்டு கிடக்கின்றீர்கள், ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள், உங்களை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றீர்கள். அதற்கு இலகுவாக உங்களை ஏமாற்ற அவர்கள் எடுக்கின்ற ஆயுதம் சாதி,மதம், பசுமாடு, பாகிஸ்தான், இராணுவம், தேசிய கொடி, தேசியம், இதுதான் அவர்கள் உங்களை ஏமாற்ற எடுக்கின்ற ஆயுதங்கள். ஹிட்லர் அழியும் வரை அவர் எதை சொல்லிக் கொண்டிருந்தார் என்றால், ஹிட்லர் ஆட்சி செய்த அந்த நாடு அழியும் வரை, அந்த நாடு ஜெர்மனி அழியும் வரை எதை சொல்லிக் கொண்டிருந்தார் என்றால் தேசியத்தை சொல்லிக் கொண்டிருந்தார். நான் தேசப்பற்று மிக்கவன், நமது தேசிய பற்று மிகப்பெரியது என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாற்றி அந்த நாடு அழிந்தது. கடைசியில் தற்கொலை செய்து கொண்டு இறந்தார்.
இன்றும் இப்படித்தான் நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார். ஒன்று பசுவை வைத்து ஏமாற்றுகிறார்கள், இல்லை பாகிஸ்தானை வைத்து ஏமாற்றுகின்றார்கள், இல்லை தேசியத்தை வைத்து ஏமாற்றுகின்றார்கள். புரிந்து கொள்ளுங்கள். நமது நாட்டின் உச்சகட்ட பாதுகாப்பில் இருக்கின்ற பாராளுமன்றத்திற்குள்ளால் இவர்கள் ஆட்சி செய்த இரண்டு த இரண்டு தடவை இது இப்படிப்பட்ட பாதுகாப்பு குளறுபடிகள் இருந்திருக்கின்றது, நடத்தப்பட்டிருக்கின்றது. இதை மக்கள்தான் புரிந்து கொள்ள வேண்டும். புல்வாமாவில் நாற்பது நம்முடைய சிஆர்பிஎஃப் வீரர்கள் இறந்து இன்று எத்தனை வருடங்கள் ஆகின்றன. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலோடு நடத்தப்பட்ட அந்த கொலை சம்பவம் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்று வரை அதன் விசாரணை நடக்கவில்லை. அது என்ன நடக்கின்றது என்று தெரியவில்லை. எப்படிப்பட்ட மிகப்பெரிய பாதுகாப்பு குளறுபடி இவர்கள் ஆட்சி காலத்தில் தான் நடக்கின்றது. புரிந்து கொள்ளுங்கள். உங்களை ஏமாற்றுகிறார்கள். நீங்கள் ஏமாந்து கொண்டு இருக்கின்றீர்கள். மிக இலகுவாக ஓட்டு ஓட்டை பிடிப்பதற்கான எந்த வழிகளை கையாள வேண்டுமோ அதை மட்டும்தான் கையாளுகின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்கள் முன்னால் இருக்கப்போவது அயோத்தி மட்டுமாகத்தான் இருக்கும். இந்து மதம், அயோத்தி, இதை வைத்துத்தான் உங்கள் முன்னால் வரப்போகின்றார்கள். நிச்சயமாக நீங்கள் ஏமாறப்போகின்றீர்கள். இன்னும் நீங்கள் ஏமாந்தால் அடுத்த தலைமுறை அழப்போகின்றது. உங்களுடைய இளம் தலைமுறையானது அழப்போகின்றது. இதை உறுதியாக சொல்கின்றேன். இந்த நாட்டில் அவர்கள் எதை செய்ய நினைக்கின்றார்களோ, ஆர்எஸ்எஸ் இந்த கூட்டங்கள் எதை செய்ய வேண்டும் என நினைக்கின்றார்களோ அதை வரியாக அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இது நம்முடைய நாட்டின் எதிர்காலத்திற்கு இது பாதுகாப்பற்றதாக அமையும். இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சிறிய நாடுகள் கூட இந்தியாவுடைய உறவை துண்டிக்க முன்வந்திருக்கிறது என்றால் பார்த்துக்கொண்டு, இந்தியாவின் மீதான உடன்படிக்கைகளை எங்களுக்கு தேவையில்லை என்று சிறிய நாடுகள் சொல்லிக்கொண்டு வெளியேறுகின்றன. புரிந்து கொள்ளுங்கள். வேலைவாய்ப்பில்லை. தினமும் நமது நாட்டில் ஆயிரத்திற்கும் அதிகமானவர்கள் வேலைகளை இழந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் கணக்கெடுத்து பாருங்கள், புரியும் உங்களுக்கு. நீங்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். புரிந்து கொள்ளுங்கள். எதிர்கால சமூகத்தினர், எதிர்கால நமது மக்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் இங்கு இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அவர்கள் சகோதரர்களாக என்று வாழ்கிறார்களோ அந்த நாடு, அன்றுதான் நமது நாடு வலிமை பெறும், பெரிய ஒரு வல்லரசாக வரும் என்பதை உணருங்கள். அன்பாக அன்பால் உருவாக்கப்பட்ட ஒரு நாடுதான் வல்லரசு நாடாக இருக்கும். மகிழ்ச்சியால் நிறைந்த நாடுதான் வல்லரசு நாடாக இருக்கும். அமைதியாக இருக்கின்ற ஒரு நாடுதான் வல்லரசாக இருக்க முடியும் என்பதை உணர்ந்து, நாட்டிற்கு நமக்கு தேவை அன்பு, அமைதி, வளர்ச்சி.
இதை நாம் என்று நாம் உண்மையாக பரப்புகின்றோமோ அன்றுதான் நாம் மகிழ்ச்சியாக வாழ்வோம் என்பதை உறுதிபட உங்களுக்கு சொல்கின்றேன். எதிர்காலம் நம்முடைய இளைய தலைமுறையினர் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் இன்று வாழ்கின்றவர்கள், இன்று ஓட்டு போடுகின்றவர்கள் இன்று சிந்திக்க வேண்டும். நாம் எதை சரியாக செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் சிந்தித்து செயல்பட்டால் நாளைய தலைமுறையினர் தலைமுறையினர் மகிழ்ச்சியாக வாழலாம். நமது நாடு வளர்ச்சியடையும். புரிந்து கொள்ளுங்கள். நமது நாடு வளர வேண்டும் என்றால் நாம் சிந்திக்க வேண்டும். நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். நாம் சரியாக சிந்தித்து சரியாக செயல்படும் போது நிச்சயமாக நல்ல தலைவர்கள் நமக்கு முன்னால் உருவாவார்கள். அவர்களால் இந்த நாடு சிறக்கும். நாடும் நமது மக்களும் மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்பதை உணர்ந்து செயல்படுவோம். நாட்டை வளர்க்க எல்லோரும் ஒன்றாக இருப்போம், அன்பாக இருப்போம், மகிழ்ச்சியாக வாழ்வோம்.